என்று சொன்னால் அது மிகையாகாது மட்டுமல்ல, அன்று திருச்சபை தாய் கட்டி காத்து வந்த கலை வடிவங்களுடைய அத்திவாரம்தான் என்றும் இந்த திருச்சபையினுடைய இந்த உயிர் நாடியாக இருக்கின்ற விசுவாசம் உயிரோடு இருப்பதற்கு காரணம். அன்று பல ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு, நம்முடைய மண்ணிலே வளமையாக இருந்து வந்த பல கலை வடிவங்களை, சிறப்பாக இந்து சமய சகோதரர்கள் பின்பற்றி வந்த கலை வடிவங்களை எம்முடைய குருக்கள் அவற்றை தழுவி நம்முடைய திருமறையை பரப்ப வேண்டும், அதை உயிரோட்டம் உள்ள வடிவமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அந்த உயிராட்டத்தோடு இவற்றை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளே புகுத்தி என்றும் அது உயிரோடு இருந்து வருகிறது. ஆக இந்த கலை வடிவங்களில் நாம் எம்முடைய உயிரோட்டமாக இருக்கின்ற விசுவாசத்தை காண முடியும். ஆனால் இலங்கை திருஅவையில் என்றும் உயிரோடு இருக்கின்ற இந்த கலை வடிவங்கள் மன்னார் சிறப்பாக மாதோட்டத்தை சார்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் நான் சமூக அருட்பணி மையத்தை பொறுப்பெடுத்த காலத்திலிருந்து இற்றை வரை கிட்டத்தட்ட 4 இடங்களில் இந்த கூத்து கலை வடிவங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய கலை வடிவங்கள் இருந்தாலும், ஆனால் அதை தாண்டி உயிரோட்டம் உள்ள கலை வடிவங்களாக இருப்பது நம்முடைய மாதோட்டத்தைச் சேர்ந்த கலை வடிவங்கள். ஆகவே அந்த வகையில் இந்த கலை வடிவங்களை இன்னும் உயிரோட்டமாக வைத்திருக்கின்ற பங்குகளையும் கிராமங்களையும் ஊக்கப்படுத்துகின்ற பங்கு தந்தையர்களையும் கலைஞர்களையும் நாம் பாராட்ட வேண்டும் என்கின்ற அந்த ஆசையில் அவாவில் தொடர்ந்து எதிர்காலத்துக்கும் இது கடத்தி செல்லப்பட வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடும் நாம் மறை மாவட்டம் ரீதியாக இந்த கலையருவி வாழ்த்து பத்திரத்தை இந்த கலை வடிவங்கள் அரங்கேற்றப்படுகின்ற இடத்திலே நாம் கொடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த பங்கை நாம் அன்போடு பாராட்டுகின்றோம். பல ஆண்டுகளுக்கு பின்பும் நீங்கள் பல சிரமங்களுக்கு மத்தியிலும் இந்த கலை வடிவத்தை உயிரோட்டமாக காப்பாற்றி வருவதற்காக அன்போடு நம்முடைய மறைமாவட்ட ஆயர், நம்முடைய மறைமாவட்ட குருமுதல்வர், குருக்கள், துறவரத்தார் அனைவர் சார்பாகவும் அன்போடு பாராட்டுகின்றோம். கலையருவி வாழ்த்து பத்திரம், புனித தோமையார் வாசகப்பா.
புனித தோமையார் வாசகப்பா என்பதை பல சொற்களில் அழைக்கிறார்கள்.
வாசகப்பா என்பதை அழைக்கிறார்கள்.
சன் தொம்மையர் வாசாப்பு, இல்லாவிட்டால் புனித தோமையார் வாசகப்பா.
தொம்மையர் வாசாப்பு இல்லாவிட்டால் தோமையார் வாசகப்பா.
உண்மையாகவே இதனுடைய உண்மையான வடிவம் புனித தோமையார் வாசகப்பா.
வடிவம் தோமையார் வாசகப்பா.
இதை இயற்றியவர் புலவர் மரசால் மிரால்.
இயற்றியவர் மிரால்.
இவரை குப்பை புலவர் என்றும் சொல்லுவார்கள், குப்பையர் புலவர் என்றும் சொல்லுவார்கள், குப்பைய புலவர் என்றும் சொல்லுவார்கள்.
இவரை சொல்லுவார்கள், புலவர் சொல்லுவார்கள், புலவர் சொல்லுவார்கள்.
இது வழக்கத்தில் மருகி மருகி அவர்கள் அழைத்த அந்த பெயரில் மாற்றம் ஒழிய குப்பைய புலவர் என்று சொல்லுவார்கள்.
இது மருகி மருகி அவர்கள் அழைத்த பெயரில் ஒழிய சொல்லுவார்கள்.
இக்கால நடைமுறை புலவர்களாக இருப்பவர்கள், அதாவது முத்தரிப்பு துறையில் பிலிப்பு மரியதாசன் பீரிஸ் என்பவரும் திருச்செல்வம் சூசேப்பு லெம்பர்ட் என்பவர்களும் ஆவர்.
துறையில் பிலிப்பு என்பவரும் திருச்செல்வம் என்பவர்களும் ஆவர்.
அரங்கேற்றம் கண்ட ஆண்டுகளாக இருப்பது 1976ஆம் ஆண்டு, 1982ஆம் ஆண்டு, 87ஆம் ஆண்டு, 92ஆம் ஆண்டு, 98ஆம் ஆண்டு, 2005ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு என்று.
இருப்பது 1976ஆம் ஆண்டு, 1982ஆம் ஆண்டு, 7ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு, 5ஆம் ஆண்டு, 11ஆம் ஆண்டு, 18ஆம் ஆண்டு என்று.
அண்ணாவியார் தலைமுறை வருகையாக 1976ஆம் ஆண்டு முதல் சுவனா சந்தியோகு பத்திநாதர், 82 முதல் 2005 வரை ஆனா அலசு, 2011 முதல் 2018 வரை அலசு முடியப்பு.
அண்ணாவியார் வருகையாக ஆண்டு முதல் சுவனா சந்தியோகு பத்திநாதர், 2 முதல் 5 வரை அலசு, 18 வரை முடியப்ப.
இவர் மலுவராயன் கட்டையடமனை சேர்ந்தவர்.
இவர் மலுவராயன் சேர்ந்தவர்.
அரங்கேற்றம் கண்ட ஆண்டு, அதாவது இன்றைய நாளில் 18/10/2018 புனித செங்கோல் மாதா ஆலய முத்தமிழ் கலாமன்றம் முத்தரிப்புத்துறை.
கண்ட முத்தரிப்புத்துறை
இந்த வாழ்த்து பத்திரமானது மன்னார் மறைமாவட்ட கலை வடிவங்களை பேணி பாதுகாப்பதற்காக முத்தரிப்புத்துறை புனித செங்கோல் மாதா ஆலய முத்தமிழ் கலாமன்றம் கலைக்குழுவினருக்கு கலையருவி மன்னார் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழுவினால் 18/10/2018 அன்று வழங்கப்பட்டது.
மாவட்ட வடிவங்களை பாதுகாப்பதற்காக செங்கோல் ஆலய முத்தமிழ் கலாமன்றம் குழுவினருக்கு கலையரங்கு மறைமாவட்ட தொடர்பு குழுவினால் அன்று வழங்கப்பட்டது.
அருட்பெண் லக்ஷ்மண் டி சில்வா இயக்குனர், அருட்பெண் விக்டர் சோசே குருமுதல்வர், பேரருட்கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ மன்னார் மறைமாவட்ட ஆயர்.
இயக்குனர் முதல்வர் பெர்னாண்டோ மன்னார் மறைமாவட்ட ஆயர்.
இந்த வாழ்த்து பத்திரத்தை தயவு செய்து இந்த கலைக்குழுவினுடைய தலைவரும் நம்முடைய பங்கினுடைய பங்கு தந்தையும் இதனை பெற்றுக்கொள்வார்கள்.
பத்திரத்தை செய்து இந்த தலைவரும் தந்தையும்
கலைஞர்கள் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் இதனை நம்முடைய மறைமாவட்ட குருமுதல்வர் அவர்கள் இவர்களுக்கு வழங்கி இதனை கௌரவிப்பார்.
மாவட்ட அவர்கள் வழங்கி.
கொடுக்கும் பொழுது எல்லோரும் கைதட்டி பாராட்டும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக இன்றைய நாளினுடைய பிரதம விருந்தினராக இங்கே வருகை தந்து எம்மோடு எம்முடைய மத்தியிலே இருக்கின்ற எம்முடைய அன்புக்கும் மதிப்பிற்கும் வணக்கத்துக்கும் உரிய மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை விக்டர் சோசை அடிகளாரை பிரதமர் விருந்தினர் உரையாற்றுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அவை தலைவர் அவர்களே, உங்கள் அன்புக்குரிய பங்குத்தந்தை அருட்திரு ஸ்டீபன் ராஜ் அடிகளாரை, சகோதர குருக்களை, அருட்சகோதரிகளை, முசலி பிரதேச சபை தவிசாளர் அவர்களே, பிரதி தவிசாளர் ஏனைய உறுப்பினர்களை, இங்கு பிரசன்னமாக இருக்கின்ற அரச சார்பற்ற உத்தியோகஸ்தர்களை, மேடையிலே வீற்றிருக்கின்ற கலைஞர்களை, மூத்த கலைஞர்களை, இந்த நிகழ்வின் கலைஞர்களை, அன்பான பங்கு மக்களை, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நல்வாழ்த்துக்கள். முதலிலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். எங்களுடைய ஆயர் அவர்கள் மேதகு கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்கள் இந்த நிகழ்வு குறித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அவருடைய நல்வாழ்த்துக்களையும் ஆசிரையும் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அது மன்னார் மாவட்ட சரித்திரத்தை நாம் எடுத்தால் பல்வேறு சிறப்பம்சங்களை இக்கிராமம் கொண்டிருப்பதை நாம் நன்கறிவோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கென ஒவ்வொரு இடத்திலும் கலாச்சாரமிக்க தொன்மை வாய்ந்த பாரம்பரியங்களை இந்த கிராமம் கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்பு உரையாற்றிய பலர் இங்கு வாசகப்பாவின் தன்மை பற்றி அவர்கள் சொன்னார்கள். மன்னார் திருச்சபை அறிமுகப்படுத்தப்பட்டு 500 ஆண்டுகளாகின்றன.
மன்னார் பல தடவைகளிலே குருக்களினாலே நிர்வகிக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டுகள் குருக்கள் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். மன்னார் எங்களுடைய மறை சரித்திரத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக மேலை நாடுகளில் இருந்து வந்த குருக்களிடம் இருந்து பொது நிலையினர் புனிதர்களுடைய வாழ்வை பற்றி அறிந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பத்திலே மறையை போதிக்கின்ற பொழுது புனிதர்களுடைய சரித்திரத்தை பற்றி அவர்கள் மக்களுக்கு எடுத்து எம்பி இருக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்திலே இலங்கை முழுவதும் குருக்கள் இல்லாத ஒரு நிலை இருந்த பொழுது பொது நிலையினர் தான் விசுவாசத்தை பேணி பாதுகாத்திருக்கின்றார்கள். அதிலே சிறப்பாக கலாச்சார வடிவங்களை, கலை இலக்கியங்களை புலவர்கள், அண்ணாவிமார் இவர்கள் பேணி பாதுகாத்திருக்கின்றார்கள் என்பதற்கு இன்றைய நாள் ஒரு நல்ல உதாரணம். இன்று நாம் மேடையேற்றுகின்ற இந்த வாசகப்பா, இதை இயற்றியவர்கள் அண்ணாவியார். அதற்கு முன்பு பலர் இருந்திருக்கின்றார்கள். நாங்கள் வாழுகின்ற சமகாலத்திலும் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் இறைவனுடைய அருளால், ஆவியுடைய ஏவுதலால் இந்த விசுவாசத்தை பாதுகாப்பதற்காக கலை வடிவங்களையும் அவர்கள் ஒரு ஊடகமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முத்தரிப்புத்துறை இந்த கிராமமும் பாரம்பரியமாக புனித தோமையாருடைய வாழ்வை சித்தரிக்கின்ற இந்த வாசகப்பாவை நீங்கள் பாரம்பரியமாக வைத்து நடித்து இதன் மூலம் ஆசி பெற்று வருவது, அதை இட்டு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றோம். இவ்வளவு ஆண்டுகளாக நீங்கள் இதை பாதுகாத்து ஆண்டுகள் தோறும் நீங்கள் இடைவெளிகளுக்கு விட்டு இதை மேடை ஏற்றி எல்லோருமாக ஒன்று சேர்ந்து ஒரு கிராமம் என்ற அந்த உணர்விலே இதை நீங்கள் மேடையேற்றி வருவது பாராட்டத்தக்கது. உங்களை பாராட்டுகின்றோம், உங்களை மெச்சி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு வாசகப்பாவை ஒரு புலவர் எழுதுகின்றார் என்றால் முக்கியமான நோக்கம் அவர் அந்த விசுவாச உண்மைகளை பாதுகாக்க வேண்டும். புனிதருடைய வாழ்விலே எவ்விதமாக இயேசு செயல்பட்டார் என்பதை அவர் வெளிக்காட்ட வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்திருக்கின்றது. மற்ற பக்கத்திலே எங்களுடைய பங்கு தந்தை அவர்கள் சொன்னது போல ஒரு கிராமத்தின் முன்னேற்றம் என்பது அங்கே உள்ளுக்குள்ளே மறைந்திருக்கின்றது. நாங்கள் வெறுமனே அபிவிருத்தி வெளியடங்கமாக நாங்கள் செய்வது மட்டுமல்ல. ஒரு கிராமத்தை எடுத்தால் அங்கே அந்த கிராமத்திலே குடிமனைகள் செழிக்க வேண்டும், மனை செழிக்க வேண்டும், பிள்ளை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல தொழில் வளம் பெருக வேண்டும், கல்வி வளம் பெருக வேண்டும், கலைத்துறை வளர வேண்டும் என்று பல காரியங்கள் இருக்கின்றன. இந்த நாடகங்களை, நாட்டுக்கூத்துகளை, வாசாப்புகளை எழுதிய புலவர்கள் இந்த கிராமத்திலே தொழில் சிறக்க வேண்டும், புத்திர சந்தானம் பிள்ளை பாக்கியம் கிடைக்க வேண்டும், கல்வி உயர வேண்டும், கலை வளம் பெருக வேண்டும், ஊர் சிறக்க வேண்டும் என்ற நோக்கமும் அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. இன்றைய நாளும் நாமும் இந்த நல்ல நோக்கத்தை வைத்துத்தான் இதை படிக்கின்றோம், நேர்த்தியாக படிக்கின்றோம். இதற்காக நீங்கள் பல ஆயத்தங்களை செய்திருக்கின்றீர்கள், பல தியாகங்களை செய்திருக்கின்றீர்கள். அது உண்மையில் வீண் போகாது. கடவுள் இன்னும் அதிகமாக எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். தற்போது இந்த முத்தரிப்பு கிராமம் பல துறைகளிலே நீங்கள் முன்னேறி வருகின்றீர்கள் என்பதையிட்டு நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றோம். நல்ல படித்த ஆசான்களை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள், நல்ல துறைகளை நீங்கள் தெரிந்தெடுத்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு சமூகத்துக்கு பல நல்ல தலைவர்களை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த பகுதியிலே நீங்கள் நல்ல தொழில் செய்து சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். அதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கின்றீர்கள். பிள்ளைகள் படித்து முன்னேற வேண்டும் என்று எங்கள் எல்லோருக்கும் நாம் தனித்து இதை செய்ய முடியாது. கடவுளுடைய வரம் எமக்கு தேவை, செங்கோல் மாதாவுடைய பரிந்துரை எமக்கு தேவை. அதற்காகத்தான் நாம் இந்த உலக வாழ்விலே இங்கே இருக்கின்ற பொழுது இவ்விதமான நைவேத்தியங்களை, கிருத்தியங்களை, இவ்விதமான செயல்பாடுகளை நாங்கள் செய்து கடவுளுடைய அருளை, மாதாவுடைய பரிந்துரையை இன்னும் அதிகமாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த இரவு உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தின் இரவாக இருக்க வேண்டும். இந்த பாரம்பரியத்தை நீங்கள் இன்னும் பாதுகாக்க வேண்டும். இதிலே ஈடுபடுகின்ற கலைஞர்களை, அவருடைய குடும்பங்களை, ஏன் இந்த கிராமம் முழுவதையும் இறைவன் ஆசீர்வதித்து நாம் விரும்பி தேடுகின்ற நல்வாழ்வு நமக்கு கிடைக்க வேண்டும். அதை விட மேலாக நாம் அனைவரும் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை இன்னும் அதிகமாக நாம் ஆழப்படுத்தி வாழ வேண்டும் என்று ஆசித்து இந்த நிகழ்வுக்கு என்னை பிரதம விருந்தினராக அழைத்தமைக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன்.
அடுத்ததாக நம்முடைய இந்த வாசகப்பாவை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணாவியரை கௌரவிக்கின்ற நிகழ்வு நடைபெறும். சிறப்பாக சொல்லப்போனால் அண்ணாவியருடைய தந்தை திருவாளர் அலசு அவர்கள் மன்னார் மறை மாவட்டத்திலே பல இடங்களிலே முன்னைய காலங்களிலே இந்த புனித சந்தோமையார் வாசகப்பாவை நெறிப்படுத்தி கொண்டிருந்தார். அவருடைய வழித்தோன்றலாக தோன்றிய திருவாளர் அலசு முடியப்பு அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய பணியை இப்பொழுது எம்முடைய கிராமத்தில் மட்டுமல்ல பல்வேறு கிராமங்களிலே இந்த பணியை சிறப்பாக செய்து வருகின்றார். எனவே அவரை நாங்கள் கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது அவரை மேடைக்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். எம்முடைய முத்தரிப்புத்துறையினுடைய பங்கு தந்தை அவர்களை அன்போடு வரவழைத்து அவரை கௌரவிக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். உங்களுடைய கரகோஷங்களை கொடுத்து எம்முடைய அண்ணாவியர் அவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்போம். நன்றி.
இங்கே அவையிலே வீற்றிருக்கின்ற திரு அவையினரே, மக்கள் பிரதிநிதிகளே, பெரியவர்களே, இங்கே இருக்கின்ற கலைஞர்களே மற்றும் இந்த நிகழ்வை பார்க்க வந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரத்தின் தேவை கருதி நன்றி உரையை மிக சுருக்கமாக உங்களோடு கூறி நிற்கின்றேன். இறைவனுக்கு முதல்ல நன்றி கூறுகின்றோம். நல்ல கால நிலையை தந்த இறைவனுக்கு நன்றி. 2-3 நாட்களாக அதிகமானவர்கள் வானத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் கடவுள் அருள் பாலித்துள்ளார். செங்கோல் அன்னைக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக எமது அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற எமது மன்னாரின் குரு முதல்வர் அருட்தந்தை விக்டர் சோசை அடிகளாருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே கூறி நிற்கின்றோம். எங்களோடு இங்கிருந்து எங்களோடு ஒருத்தராக.